ஹாய், நான் இப்போ அந்த பொடுகு பிரச்சனையே இல்லாமல், உங்கள் தலையில் பொடுகு தொல்லைன்றது இல்லாமல் நீங்கள் எப்படி நல்லா தொல்லை இல்லாமல் இருக்கணுன்றது தான் நான் இப்போ இந்த டிப்ஸே சொல்கிறேங்க. உங்கள் தலை முடியல நம்மளுக்கு என்ன பொடுகு இருந்துச்சுன்னா நான் அது பார்க்கவே அசிங்கமாக இருக்கும், நம்ம உடம்புலலாம் அது கொட்டும். அது மட்டும் இல்லாமல் தலை அரிப்பு எடுக்கும். அந்த பொடுகு தான் வந்து நம்மளுக்கு பேனாக மாறும். நிறைய பிரச்சனைகள், முடி உதிர்றது, முடியை வந்து நம்மளுக்கு வழுக்க மண்டையாக்கும், தலை இதெல்லாம் புண்ணு வரும், கட்டியெல்லாம் வரும். இந்த இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் நான் இப்போ இதை சொல்கிறேங்க. அதுக்கு நீங்கள் வேப்ப எண்ணெய் வாங்கிக்கோங்க, விற்கிது கடையில். அந்த எண்ணெயை வாங்கி முதல்ல தலை முழுக்க நல்லா தடவி விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆரஞ்சு பழ தோல், அது வந்து ஆரஞ்சு பழத்தோல் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்க. அந்த தோலை எடுத்து நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு அதை அரைக்க வரலன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த தோலை தேங்காய் திருவுறதுக்குள்ள அதை வச்சு திருவிடுங்க. திருவிட்டு அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக அரைக்குதுங்க. அதை அரைச்சி அதை கொஞ்சம் கட்டி விழுதாவே எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் தேவையான அளவு லெமன் சேர்த்துக்கணும். லெமன் சேர்த்து நல்லா கலக்குங்க. கலக்கி அது திக்கான பேஸ்ட்டாக நல்லா தலையில் நீங்கள் அதை முதல்ல வேப்பெண்ணெய் தடவிட்டிங்களா, இதில் வந்து இதை வந்து நல்லா முடிக்கால்கள் ஒன்று ஒன்றுத்தையும் பிரித்து நல்லா தடவி விட்டுக்கிட்டே வாங்க. தடவி விட்டுக்கிட்டே வரும்போது உங்களுக்கு நல்லா அதை தடவிட்டு ஒரு அரை மணி நேரம், நீங்கள் குறைஞ்சது அரை மணி நேரம் ஊற வைக்கணுங்க. இந்த இதை நீங்கள் வந்து வாரத்தில் 2 நாள் கண்டிப்பாக செய்யணும். அப்படி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பொடுகுன்றதே இல்லாமல் உங்கள் தலை நல்லா இருக்குங்க. பொடுகு, பேனு, ஈறு இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நீங்கள் நல்லா ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. உங்கள் முடியும் கொட்டாது, முடி அடர்த்தியாகவும் வளரும். எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அந்த முடியில் நம்மளுக்கு பொடுகு இருக்கிறதாலனாவும் நம்மளுக்கு உடம்புலையும் அரிப்பெடுக்கும், முகத்தில் பருவும் வரும். அந்த பரு கூட இந்த பொடுகு தொல்லையால் பரு வந்திருந்தால் அதுவும் வராமல் உங்களுக்கு ஆரோக்கியமாக நீங்கள் இருப்பீங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். இது வந்து எப்பேற்பட்டவங்களுக்கும் எவ்வளோ பொடுகு இருந்தாலும் இந்த இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சரியாக்கும். ஆனால் முதல்ல நீங்கள் வேப்பெண்ணெயை தடவிட்டு தான் இதை தடவணும். அதை நல்லா தடவி நல்லா திக்காக ஊற வைங்க. ஒவ்வொரு மயிர்கால்லையும் எங்கெங்கெல்லாம் பொடுகு இருக்குதோ அங்கே வரிசையாக கொடு கொடாக பிரித்து நீங்கள் தலையில் நல்லா திக்காக அப்ளை பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு குளிச்சு பாருங்களேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பலன் தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.